நமச்சிவாய். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. கார்த்திகை மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வாராகி ஈசனேசனுடைய குருஜியுடைய நல்லாசி. கார்த்திகை மாசம் ரொம்ப நாளுக்கு பிறகு தமிழ் மாசம். காரணம் என்னன்னா, இந்த கார்த்திகை மாசத்துடைய பலனை நாம உங்களுக்கு எடுத்து சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த கார்த்திகை மாசம் விளங்குது. அப்படி என்ன சாமி விசேஷம்? அப்படி என்ன சாமி இந்த கார்த்திகை மாசம் புதுசா இருக்கு? சார், உலக நன்மை உலக நன்மையை முன்னிறுத்தி ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையும் சிறப்பிக்கின்ற வகையில் ஒவ்வொரு தனி மனிதனுடைய இங்கு பனிரெண்டு ராசியில எந்த ராசியாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குமே கூட இருந்து வரக்கூடிய அதீதமான துக்கம், அதிகமான துன்பங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகக்கூடிய அற்புதமான மாசம். பொதுவா கோணங்கள் திரிகோணங்கள் வலுத்துள்ளது. அற்புதமான திரிகோணம் இருக்கு, அற்புதமான திரிகோணம் இருக்கு. குரு பகவான் உச்சத்திலே இருக்கிறார். கடகராசியில குரு பகவான் வலுத்து உச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல குருவுக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய செவ்வாய் விருச்சக ராசியிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதோட கூட குருவுக்கு இன்னொரு திரிகோண வீடான மீன ராசியில் சனி பகவான் குருவுடைய வீட்டுல சுபத்துவம் பெற்றிருக்கிறார். அப்ப பாருங்க, மூன்று திரிகோணங்களும் வலுத்திருக்கின்றன, ஸ்தான பலம் பெற்றிருக்கின்றன. அதோடு மட்டுமல்ல, இந்த செவ்வாய் கூட சூரியன் சேருகிறார். செவ்வாய் சூரியன் சேர்க்க, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்க, இதெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்பு. அப்ப ஒரு வரியில சொல்லவா, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லவா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குறிப்பா அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அதே போல அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடியவர்கள், அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்துல ஏதேனும் பதவிகளை பொறுப்புகளை ப்ரமோஷன்ஸை எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்கள், அல்லது அரசியலோ அரசாங்கமோ சினிமா துறையோ அல்லது மீடியா துறை சோசியல் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சமூகத்துல சொசைட்டில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பொதுமுறையா பணியாற்றக்கூடியவர்கள், இந்த அரசியல் நண்பர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஏதேனும் ஒரு அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், கால நேரங்கள் மாறி இருக்குமே ஆனால், இவங்கெல்லாம் இப்போ இந்த மாசம் இதெல்லாம் நீங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை சரிபார்க்க வேண்டிய நேரம். தொடர்ந்து அவ பெயராகவே வந்துகிட்டு இருக்க சாமி, நானும் ஏதோ நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கிற, முடிய மாட்டேங்குது.
அப்ப ஒண்ணுமே இல்லை, ஒரு முறை இந்த கார்த்திகை மாசம் நீங்க திரும்பவும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சாமி இந்தாங்க நீங்க கரெக்டா சொல்றீங்க, பார்க்காமலே கரெக்டா சொன்னீங்க, இதுதான் என்னுடைய பிரச்சனைன்னு சொல்லிட்டு, வீண் பழி அவமானங்கள் தான் பிரச்சனைன்னு சொன்னீங்க. எடுக்கிற நாம் ஒரு நல்ல விஷயங்கள் செய்தா கூட அது மாறி வருது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படியே நடக்குது சாமி, எனக்கு இந்த வாட்டி சேஞ்ச் ஆகணும். கார்த்திகை மாசம் ஏதோ நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, கோணங்கள் திரிகோணங்கள் வலுத்திருக்கு, சுபத்துவமாக இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப எனக்கு இது சரி பண்ணி கொடுங்க சாமி அப்படின்னு நீங்க சுய ஜாதகத்தை சுய பரிசோதனை செய்யக்கூடிய அற்புதமான மாதம், கைமேல் பலன் தரக்கூடிய மாதம் இந்த தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் என்பதை சொல்லிக்கொண்டு வாருங்கள் அன்பர்களே. உங்க ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு ஸ்பெசிபிக்கா இந்த கார்த்திகை மாசம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். ஏன் கவலைப்படுறீங்க? அடுத்து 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 மாற்றங்கள் நிகழுதா? நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கா? எல்லாமே தலைகீழ மாறுதுங்க சாமி. நாம ஒண்ணு நினைக்கிறோம், ஒரு பிளான் பண்றோம், ஆனா நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மாறுபட்டதாக உள்ளது அப்படிங்கிற மாதிரி கவலை இருக்கா? கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. இந்த மாசத்திலிருந்து கார்த்திகை மாசத்திலிருந்து படிப்படியாக உங்க வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் அடையும், திருப்திகரமாக இருக்கும், வாழ்க்கையில நல்ல வளர்ச்சி உண்டு. கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்கள். குறிப்பா பணவரவு தனவரவு இருக்கும், பண கஷ்டம் இருக்காது. வறுமையில இருக்கிற சாமி, நாங்க கடை வச்சுட்டு இருக்கிற சாமி, ஒரு டீ கடை வச்சுட்டு இருக்கிறேன், அல்லது ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துறோம், அதே கொஞ்சம் பெரிய பிரான்ச்சஸா, ஒரு பெரிய அளவுல கார்பரேட் நிறுவனங்களா, அல்லது பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸு, ப்ரொப்ரைட்டர்ஸு, இந்த மாதிரி கனிம வளங்கள், மெயினா கும்பராசிக்கு நம்ம சனியுடைய காரகத்துவம், கனிம வளங்கள், குவாரிகள், கிரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, இல்லை அது சார்ந்த பிஸ்னஸ், சைடு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அது சார்ந்த குடும்பங்கள், அதே போல விவசாய பெருமக்கள், அன்பு விவசாய பெருமக்கள் உலகம் முழுவதும், அதே போல விவசாயம் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம், மளிகை கடைகளாக இருக்கலாம், பெரிய ஷோரூம்ஸாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டா ஃப்ளவர் எக்ஸ்போர்ட்டு, தானியங்கள்லாம் உற்பத்தி செய்யக்கூடியவர்கள், அதை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், விவசாய பொருட்களை, ஃபுட் இண்டஸ்ட்ரி. அப்போ இந்த உணவுத்துறையாகட்டும் விவசாயத்துறையாகட்டும், அதே போல டெக்ஸ்டைல்ஸு, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, செகண்ட் ஹேண்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கார்ஸ் ஆகட்டும், டூ வீலர்ஸ் ஆகட்டும், நிறைய இந்த செகண்ட் ஹேண்ட்ஸ்லாம் வச்சு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. சனியுடைய காரகத்துவம் காயலாங்கடை வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹார்ட்வேர்ஸ், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், ஹார்ட்வேர்ஸ் அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள், கனிம வளங்கள், அதே போல இந்த செங்கல் சூளைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போ எதெல்லாம் ரொம்ப நெசசிட்டியா இருக்கக்கூடியதோ, எதெல்லாம் அர்ஜென்ட்டா இருக்கக்கூடியதோ அந்த மாதிரி எஃப்எம்ஜி ப்ராடக்ட் பண்ணக்கூடியவங்க, ஏஜென்சிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஏஜென்சிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, சிஎன்எஃப் பண்ணக்கூடியவங்க, அதே போல medical pharma industry, medical industry, இதிலெல்லாம் ஜாபு பண்ணக்கூடியவங்க, ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இதிலெல்லாம் இருக்கக்கூடியவர்கள். அப்போ கும்பராசி அன்பர்களே, நீங்க எங்க வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், சாதாரண விவசாயத்தில் இருந்து பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடிய வரையிலும், மெயினா உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வெளிநாட்டுல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டுல தொழில் செய்யக்கூடியவங்க, கடைங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த கார்த்திகை மாசம் பிஸ்னஸ் லாபம் தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய கமிட்மெண்ட், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் தீரும், வருமானங்கள் அதிகரிக்கும். மெயினா கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய மனக்குழப்பம், ஒரு ஒரு விஷயத்தை நீங்க ஆசைப்படுறீங்க, ரொம்ப நாள் அதை ஆசைப்படுறீங்க, ஆனா அதுல நிறைய தடைகள் வருது.
நிச்சயமா அந்த தடைகள் விலகும், கவலை வேண்டாம் எனதருமை கும்பராசி அன்பர்கள். தடைகள் விலகக்கூடிய மாதம் கார்த்திகை மாசம். என்ன மாசம்? கார்த்திகை மாசம். என்ன மாசம்னு கேட்டா கார்த்திகை மாசம் கிடையாதுங்க, இது கும்பராசிக்கு தடைகள் விலகக்கூடிய மாதம், தடைகளை உடைத்தெறியக்கூடிய மாதம். கஷ்டப்படாதீங்க கும்பராசி என்பர்களே. உங்களுடைய கஷ்ட நஷ்டம் என்ன என்பது எனக்கு தெரியும். எத்தனையோ அன்பர்கள் வேலை செய்யற இடத்துல கஷ்டம், வேலை செய்யற இடத்துல நிறைய பிரச்சனைகள், பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்டது, குடும்பத்துல வசியம் அல்லது அந்த செய்வினை கோளாறுகள், இடதோஷம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், புரியுதுங்களா? எத்தனையோ அன்பர்களுக்கு எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், அது அங்க அங்கம் பங்காளிகளாக இருக்கலாம். அப்ப இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படக்கூடிய எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாசம் உங்களுக்கு கை கொடுக்கும். மனக்குழப்பங்கள் தீரும், அவப்பெயர்கள் நீங்கி நற்பெயர் உண்டாகும். பேரு சம்பாதிக்கிறதாங்க கஷ்டம். செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளை அனுபவித்து வரக்கூடிய கும்பராசி அன்பர்களை, நான் தப்பே பண்ணலைங்க. டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் அல்லது நார்மலா ஒரு என்கொயரி, ஒரு இடி ரைடோ ஐடி ரைடோ, ஐடி சம்பந்தப்பட்டது, அது மாதிரி என்கொயரிகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட நீங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திரைமறைவு வாழ்க்கை, மறைஞ்சு வாழுது, சிறை சிறை தண்டனைகள், மெயினா வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இவையெல்லாம் விலகி ஸ்மூத்தா மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையக்கூடிய ஆரம்பமாகக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். அப்ப நிச்சயமா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ஏற்படும். மனமகிழ்ச்சியா குடும்பத்தோடு வெளியூர் சென்று வருவீர்கள். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அப்ப வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வரவு செலவுகள் அதிகரிக்கும். டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். உங்க முதலீடுகள் எங்கேயாவது லாக் ஆகி இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே.